அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வறுத்து அரைச்ச சாம்பார் செய்ய போறோம். ஒரு குட்டி பேன் அடுப்புல வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, காஞ்ச மிளகாய் நாலு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமா வெந்தயம் சேர்த்து இது எல்லாத்தையும் பொன்னிறமா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா தேங்காய் சேர்த்து வறுத்து நல்லா ஆற வச்சு எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலி அடுப்புல வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. பிறகு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு நாலஞ்சு வகையான காய்கறி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் புளி கரைச்சி வச்சிருக்கேன், கொஞ்சமா அது வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்க பருப்பை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொதிச்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.